அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியுங்க. இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த பூமியில வாழ்றதே பெரிய கஷ்டமா தெரியுது. நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்கள் வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேர போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களுடைய சகோதர சகோதரிகளின் மூலம் உங்க வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர போறீங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. ராசியில ராகு பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள்கிட்ட உடனே நெருக்கம் காட்ட வேண்டாங்க. கடந்த கால இழப்பு, மனவேதனை, துரோகங்கள், கடன் பிரச்சனை போன்ற கவலைகளை முழுமையா யார்கிட்டையும் சொல்ல வேண்டாங்க. வெளிநபர்களிடம் உங்கள் கடந்த காலத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளாதீங்க. கணவன் மனைவி, தாய் தந்தை போன்ற நெருங்கிய உறவுகளிடம் மறைக்க வேண்டாங்க. வெளிநபர்களிடம் கவனமா இருங்க. ஏற்கனவே திறந்த புத்தகமா இருந்து நீங்க எப்படி பயன்படுத்தப்பட்டீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த தவற மீண்டும் நீங்க செய்ய வேண்டாங்க. மீனம் ராசிக்காரங்க அலட்சியத்தை கைவிடுவது முக்கியம். கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவது அலட்சியந்தாங்க. இந்த உலகத்துல என்ன நடக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்க. யார் வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் உங்களுக்கு எதிராக மாறலாம். அதனால அறிஞ்சு புரிஞ்சு செயல்படுங்க. உண்மையான அன்பு பாசத்தை காட்டக்கூடிய நபர்கள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில இருந்தா அவர்களுக்காக நீங்க இருப்பீங்க, உங்களுக்காக அவர்கள் இருப்பார்கள். பொய்யான நபர்களை மீனம் ராசிக்காரர்களால எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேலை செய்யும் இடம், வீட்டில், சொந்த பந்தங்களிடையே நடக்கும் விழாக்கள்ல மற்றவர்களை பற்றி பேசாதீங்க. ஏற்கனவே பேசிய சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக மாறி கெட்ட பெயரை உருவாக்கியதை நீங்க அறிவீங்க. இனிமேல் அந்த பாதிப்புகள் உங்களுக்கு வரக்கூடாதுங்க. தெளிவான முன்னேற்றத்துடன் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டுமென்றா வலுவான விதிகளை வகுத்து பின்பற்றணுங்க. கஷ்டத்தை தாண்டித்தான் நல்லதை அடைய முடியுங்க. மீனம் ராசிக்காரங்க தொழிலுக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள், உங்களுக்கு குரு பகவான் தான் தலைவருங்க. பியூட்டி பார்லர், ஃபேஷன் டிசைனிங், கலைத்துறை போன்ற துறைகளில் நீங்கள் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மீனம் ராசிக்காரர்களிடம் திறமைகள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை அடைய நான் சொன்ன விதிகளை மீறாம பின்பற்றினா நீங்க நினைத்ததை அடையலாங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க எதிர்ப்பு சக்தி குறைவாயிருக்கும். தலைவலி, காய்ச்சல், சளி, கால்வலி, மூட்டு வலி, வயிற்று பிரச்சனை, கிட்னியில ஸ்டோன், அல்சர், அலர்ஜி போன்ற நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தணுங்க. நம் முன்னோர்கள் எப்படி ஆரோக்கியமா இருந்தார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கலர்ஃபுல்லா இருக்கும் சாப்பாட்டை விரும்புவது மீனம் ராசிக்காரர்களுடைய மைனஸா இருக்கு. உடலுக்கு எது தகுந்ததோ, சக்தி வாய்ந்ததோ, எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க இந்த உலகத்துல நம்ம கொஞ்ச நாளைக்கு ஆரோக்கியமா வாழ முடியும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ராசி மண்டலத்துல நம்முடைய மீனம் ராசி பன்னெண்டாவது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுக்கு திறமை இருக்குதுங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
உங்களுடைய வேலை மற்றும் வருமானத்தை பற்றி அதிகமாக வெளியில் சொல்லாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தடைகள் வருங்க. உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்தாலும் வேலையில் முன்னேற்றம் இல்லை என்றால் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்க. வேலைக்கான முன்னேற்றத்தை மட்டும் எதிர்கொள்ளுங்க. நிறைய பேருடைய பார்வையில் விழுந்து அதையும் இதையும் சொல்லி ஒரு விஷயம் நடப்பதற்கு முன்னாடியே சொன்னா அதில் தடைகள் வரும். உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. எதிர்காலத்துக்கான திட்டங்களை முன்கூட்டியே யாரிடமும் ஷேர் பண்ணாதீங்க. மாதத்துல ஒரு முறையாவது வியாழக்கிழமைகள்ல கொண்டக்கடலை மாலை தொடுத்து தட்சிணாமூர்த்திக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. இது வேலை, வருமானம், தொழில்ல அற்புதமான மாற்றத்தை கொடுக்குங்க. தொழில் மற்றும் வேலையில மற்றவர்களுடைய ஆலோசனையை விட நீங்கள் எடுக்கும் முடிவுதான் பெரும்பாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். யார் என்ன ஐடியா சொன்னாலும் சரியா, கரெக்டா வருமா, லாபம் கிடைக்குமா என்று நீங்க யோசிச்சு கற்றுக்கொள்ளுங்க. இந்த பதிவில் சொன்ன கணிப்புகள், விதிமுறைகள் உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியமா இருக்குங்க. எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், முயற்சிகள் எடுக்கிறீர்கள், ஆனா ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது என்று நினைப்பவர்கள் நான் சொன்ன விஷயங்களை அனலைஸ் பண்ணி பாருங்க. அதில் நீங்க தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்திருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் தான் உங்களை அடுத்த கட்டம் போக விடாம பண்ணியிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் கிடைத்தா சந்தோஷம். இறைவனுடைய வழிபாடு உங்களுக்கு எப்படி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்புகிறீர்களோ அதே போல உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் எதிர்காலத்தை உருவாக்குங்க. இன்று உங்கள் கண்ணில் படக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் காதில் விழக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் காரணம் இல்லாம விழவில்லை, அதற்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குதுங்க. உங்களுடைய எண்ணம் போலதாங்க உங்க வாழ்க்கை அமையும் நிச்சயமா. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க.
காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. பொருளாதாரத்துல தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் அடையும். பூர்வீக சொத்துக்கள்ல உள்ள வில்லங்கங்கள் நீங்கும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் நிறைவேறும். வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை கூடுங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் காணாம போக போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. பெற்றோர்கள் வகையில மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க வாய்ப்பு நிறைவேறும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள். வியாபாரிகள் புதிய கிளைகளை துவங்க போட்ட திட்டம் நிறைவேறும். அரசியல் பிரமுகர்கள் இலக்க செல்வாக்க மீண்டும் பெறுவாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் புத்துணர்வுடன் காணப்பட போறீங்க. பணவரவு கூடுதலாக கிடைக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க போறீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ போறீங்க. தடைபட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதான் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், பச்சை நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லி முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகள் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.